இறையியல், அடுத்து மனித இயல், அடுத்து இன்னொன்று சொல்லுவாங்களா, கேள்வியாக கேட்பாங்களா, அரசியல், இது எல்லாம் கலந்தது தமிழில் உண்டு என்பதை அண்ணன் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட பன்னாட்டு தமிழ் கிறிஸ்துவ பேராயம் என்பது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையாக அழைத்து சென்று கொண்டிருக்க ஒரு இயக்கமானது இப்பொழுது ஒரு சுற்றறிக்கை வெளியிடுகிறார்கள். இந்த வெளியீட்டை அண்ணன் அவர்கள் வெளியிடுவார்கள். மதிப்புக்குரிய பேராயர் நோவா அவர்களும் மதிப்புக்குரிய பேராயர் ஜான்சன் அவர்களும் இதை பெற்றுக்கொள்வார்கள்.
மிக்க நன்றி. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி.